இலங்கை தமிழரசு கட்சியுடைய இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்தை தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் சி வி கே சிவஞானமையாவர்களே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரின் சுமந்திரன் அவர்களே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொருளாளர் ஐயா கனகசபாபதி அவர்களே இன்றைய மேடையிலே வீட்டிற்கும் சாவச்சேரி சாவச்சேரிடைய முன்னினால் நகர சபையினுடைய தலைவி அவர்களே மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மாவட்ட கிளை உறுப்பினர்கள் தொகுதி கிளை உறுப்பினர்கள் மூலக்கலையினுடைய உறுப்பினர்கள் மற்றும் கட்சியினுடைய அங்கத்தவர்கள் பொதுமக்கள் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நிற வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் உண்மையிலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்று சொல்வது எங்களுடைய பாராளுமன்ற தேர்தலுக்கும் விட ஒரு மிக முக்கியமான ஒரு தேர்தல் இரண்டாவது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆசனங்களை உறுதி உறுதிப்படுத்துவது பாராளுமன்ற தேர்தலில் இருக்கும் எங்களுடைய ஆசனங்களை உறுதிப்படுத்துவது அதிலே ஒரு பெரிய பங்கு எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற சபைகளுடைய வேட்பாளருக்கு இருக்கின்றது நான் நினைக்கிறேன் எங்களுடைய கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுடைய கட்சி மட்டுமில்லை பல கட்சிகளுக்கு வடகுகளுக்கு பூராகவும் இருக்கிற கட்சிகள் மட்டுமில்லை ஏனைய கட்சிகளுக்கும் பாராளுமன்ற தேர்தலில் இருந்து ஒரு மிகப்பெரிய சவால் எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற சபைகள் இல்லாமல் போனது உள்ளாட்சி மன்ற சபையுடைய உறுப்பினர்கள் இல்லாமல் போனது ஒரு பாரிய ஒரு சவாலாக அமைந்திருந்தது என்னென்று சொன்னால் பாராளுமன்றத்துக்கு நாங்கள் சென்றால் கூட நாங்கள் இருக்கிறது எதிர்கட்சி ஆனால் உள்ளூராட்சி மன்ற உள்ளூராட்சி உள்ளுராட்சி உள்ளூராட்சி மன்ற சபைகளை பொறுத்தளவிலே நாங்கள் வடக்கு கிழக்கிலே அனைத்து சபைகளிலுமே அதிகாரத்துடன் இருக்கக்கூடிய ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிற கட்சி என்று சொன்னால் இலங்கை தமிழர் கட்சி மாத்திரம்தான் அந்த காரணத்தினால் இந்த உள்ளூராட்சி மன்ற சபைகளை நாங்கள் என்னுடைய கைவசம் வெச்சு கொள்வது மிக மிக முக்கியமான ஒரு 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 நான் எங்களுடைய அம்பாறை மாவட்டத்துடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கலையரசன் தான் நாவிதன்வழி பிரதேச தவிசாளராக இருந்த பொழுது நாவிதன்வழி பிரதேசத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாகாண சபை உறுப்பினர்கள் அமைச்சர்கள் செய்ததை விட கூட அதிகமான வேலைகள் சேவைகள் அந்த மக்களுக்கு தான் நாவிதன் வலி எழுதிய பிரதேச சபை உறுப்பினர் பிரதேச சபை தவிசாளராக இருந்து கொண்டு செய்தார் என்றதை அடிக்கடி ஞாபகப்படுத்துவார் என்றால் இது ஒரு குட்டி அரசாங்கம் இந்த குட்டி அரசாங்கத்தை கூடிய கையிலே வைத்துக்கொண்டு அந்த பிரதேசத்தில் இருக்கும் மக்களுடைய பிரச்சனைகளை அந்த பிரதேசத்தில் இருக்கும் குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதின் ஊடாகவே எங்களுடைய கட்சி மீது மக்கள் மத்தியிலே இன்னும் ஒரு எழுச்சி ஏற்படும் மாகாண சபை தேர்தல் நடக்குமாண்டி பொழுது தெரியாது ஜனாதிபதி அவர்களை நாங்கள் கடந்த டிசம்பர் மாதம் சந்தித்த பொழுது மிக தெளிவாக சொன்னார் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முதல் நடத்துவோம் அதனைத் தொடர்ந்து நாங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் உண்டு ஏனென்றால் அந்த கேள்வி வந்ததுக்கான காரணம் அனைவருக்கும் தெரியும் மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக இருந்தால் சட்டத்திலேயே ஒரு சிறிய திருத்தம் செய்ய வேண்டும் அந்த திருத்தத்தை செய்வதற்காக ஜனாதிபதி சட்டதரணி அண்ணன் சுமந்திரன் அவர்கள் கடந்த பாராளுமன்றத்திலே ஒரு ஒத்தி தனிநபர் பிரேரணியொன்றை முன்வைத்து தனிநபர் பிரேரணை மூன்றாம் வாசிப்புக்கு மூன்றாம் வாசிப்புக்கும் தியதி குறிப்பிடப்பட்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அதை அகற்றப்பட்டது அந்த திருத்தத்தை செய்தால் மாத்திரம்தான் மாகாண சபை தேர்தலை நடத்த முடியும் அந்த ஜனாதிபதியை சந்தித்த பொழுது நான் ஜனாதிபதியின் கேட்டிருந்தேன் கடந்த பாராளுமன்றத்தில் இவ்வாறு நடந்தது இந்த பாராளுமன்றத்திலே அதை ஒரு தனிநபர் பிரேரணையாக நான் கொண்டு வரவா என்று கேட்ட பொழுது அவர் இல்லை அதை அரசாங்கம் செய்யும் மிக விரைவாக நாங்கள் செய்வோம் என்று சொன்னேன் சொல்லி மூன்று மாதங்கள் கடந்துவிட்டது விட்டது நாலாவது மாதம் வந்து விட்டது இதுவரைக்கும் அந்த சட்ட திருத்தத்தை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வருவதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை அண்மையிலே நடந்த பாராளுமன்ற பார பார்லிமெண்ட் பிஸ்னஸ் கமிட்டி பாராளுமன்ற விவகாரங்கள் தொடர்பான அந்த கூட்டத்திலே பிமல் ரத்நாயக்க அவை தலைவரிடம் நான் கேட்டிருந்தேன் இந்த திருத்தத்தை இந்த ஒரு சட்டம் மூலமாக அரசாங்கம் கொண்டு வருவீங்களா இல்லை நான் கொண்டு வருவா நாலு மாதம் கடந்து விட்டது கொண்டு வருவீங்களா இல்லையா இல்லை நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொன்னார் ஆனால் ரெண்டு நாட்களுக்கு முன்பாக கேபினெட் பேச்சாளர் நலிந்த ஜாயதிசா அவர்கள் சொல்லியிருக்கிறார் சபை தேர்தல் இந்த வருஷம் நடத்த மாட்டோம் அப்போ மாகாண சபை தேர்தலை கூட நடத்துவதற்கான இருந்த வாய்ப்பை இவர் இல்லாமல் செய்ய முயற்சிக்கிறார்கள் என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு வருகின்றது எது எப்படி இருந்தாலும் நான் நினைக்கிறேன் எங்களுடைய ஜனாதிபதி சட்டதாரணி அவர்கள் அந்த தனி அந்த தனிநபர் பிரேரணியை முன்னெடுக்கிறதுக்கான சகல ஆலோசனையும் வழங்கியிருக்கிறார் அடுத்த வாரத்திலே அந்த பாராளுமன்றத்துக்கு ஒரு தனிநபர் பிரேரணையாக அந்த சட்ட கொண்டு வந்தால் அரசாங்கம் அதுக்கு பிறகு சொல்றதுக்கு நொண்டி சாற்றுகள் எதுவும் இல்லாமல் இருக்கும் அதை நாங்கள் செய்ய போல ஆனால் அந்த மாகாண சபை தேர்தல் நடத்தும் பொழுதும் கூட நடக்கும் பொழுதும் கூட அந்த மாகாண சபை தேர்தலில் அதிக அளவான ஆசனங்களை நாங்கள் எடுக்கிறதா இருந்தால் எங்களுடைய இந்த உள்ளூராட்சி சபைகள் எங்களுடைய அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்றினால் இன்னும் அதை இலகுவாக அந்த மாகாண சபையை நாங்கள் கைப்பறக்கூடியதாக இருக்கும் இன்று யாழ் மாவட்டத்தை பார்க்கும் பொழுது பாராளுமன்றத்துக்கு போகும் பொழுது மிகவும் கவலையாக இருக்கின்றது பாராளுமன்றத்தை ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு முறையும் நாங்கள் தமிழர் தரப்பில் இருக்கும் ஒரு பிரச்சனையை பேசும் பொழுது எழுந்து சொல்லும் முறை ஒருபடியும் உங்களை உங்களுடைய மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள் மாகாணத்தில் இருக்கும் தமிழ் மக்கள் எங்களுக்கு அங்கீகாரத்தை தந்திருக்கிறார்கள் நீங்கள் அதை பேச வேண்டிய அவசியம் அதை நாங்கள் பேசுகிறோம் என்று சொல்றார்கள் மட்டக்கிழமை மட்டும் அப்படி சொல்லுகிறார் அவர் அப்படி சொல்லும் பொழுது நான் அவர்களிடம் சொல்கிறது ஜனாதிபதி தேர்தலே மற்ற மாவட்ட மக்கள் உங்களை நிராகரித்தார்கள் பாராளுமன்ற தேர்தலே மற்ற மாவட்ட மக்கள் நிராகரித்தார்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மற்ற மாவட்ட மக்கள் உங்களை நிராகரிப்பார் என்ற செய்தியை நான் பாராளுமன்றத்தை பயமில்லாமல் சொல்லியிருக்கின்றேன் அதை நாங்கள் நடத்தி காட்டுவோம் மற்ற கடப்படி அனைத்து சபைகளையும் நாங்கள் கைப்பற்றுவோம் ஆனால் யாழ் மாவட்டத்தை பார்க்கும் பொழுது வடமாகாணத்தை பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு மெனவேதனையாக இருக்கின்றது ஆனால் இறைவன் நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறார் ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய தமிழ் மக்கள் வடமானத்திற்கும் தமிழ் மக்கள் செய்த தவறை நிவர்த்தி செய்ததுக்கான ஒரு வாய்ப்பாக தான் இந்த ஆறு மாத கால பகுதிக்குள்ளே இந்த சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது நான் நினைக்கணும் எல்லாம் சாப்பிட்டு வந்து கொஞ்சம் சவுப்பா இருக்கிறீங்க போல தெரியுது எல்லாம் சபையும் எடுப்போம் என்று சொன்னாலே சந்தோஷத்தை காண இல்லை சரி இந்த தேர்தலிலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு நாங்கள் வாக்கு கேட்டு போவதற்கு எங்களுடைய மக்களுக்கு முன்னிலை நாங்கள் போறதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றது இந்த என்பிபி அரசாங்கத்தை பொறுத்தளவிலே சரி வடமானத்திற்கு மக்கள் கடந்த தேர்தலில் ஆதரவு அளித்தார்கள் ஆதரவு அளித்ததுக்கு பின்னணியிலே சில விடயங்கள் இருக்கலாம் நாங்கள் அத யோசித்து பார்த்தால் மக்கள் நினைத்திருக்கலாம் எழுபத்தைந்து வருடங்களாக மாறி மாறி இந்த நாட்டை ஆட்சி செய்த கட்சிகள் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பவில்லை இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பாத காரர்கள் எங்களுடைய பொருளாதாரம் அடிபட்டு போய் கொண்டிருக்கின்றது எங்களுடைய இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியேறி செல்றார்கள் பொருளாதாரத்தை இவர்கள் கட்டியெடுப்பவர்கள் என்ற நம்பிக்கையிலே சில நேரத்திலே வடமானத்தை இருக்கும் மக்கள் அவருக்கு வாக்களித்திருக்கிறார் ஆனால் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதத்துக்குள்ளே சில உதாரணங்களை சொல்லி காட்டுகின்றேன் அவங்களுடைய பொருளாதாரத்தை கட்டியெடுப்பது எவ்வாறு இருக்கின்றது என்று உங்களுக்கு தெரியும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நாட்டிலே ஒரு அரிசி தட்டுப்பாடு வந்தது அரிசி தட்டுப்பாடு வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னார்கள் உங்களுடைய வீட்டிலே எங்களுடைய வீட்டில் இருக்கும் பூனையும் நாயும் சாப்பிட்டு தான் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டதுன்னு சொன்னார்கள் கேட்டிருந்தீங்களா இல்லையா அரிசி தட்டுப்பாடு வந்ததுக்கான காரணம் வீடுகளில் இருக்கும் நாயும் பூனையும் வளர்க்குற நாயும் பூனையும் சாப்பிட்டு தான் நாட்டில் அரிசி தட்டுப்பாடு வந்ததுன்னு சொன்னார்கள் அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய பொருளாதாரம் சம்பந்தமான அறிவு இருக்கின்றது தேங்காய் தேங்காயுடைய தட்டுப்பாடு வந்தது என்ன சொன்னார்கள் நீங்களும் நானும் சொதியும் சம்பளம் சாப்பிட்றதால தான் தேங்காய் தட்டுப்பாடு வந்திருக்குன்னு சொன்னார்கள் சொன்னா இல்லையா இல்லையா தேங்காய் பூ போல சம்பல் சாப்பிட இல்லையா ரைட் அந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதை நாட்டிலே தேங்காய் தட்டுப்பாடு பல காரணங்கள் இருக்கு இதை கூட சரியாக ஆராய்ந்து இதுக்கு ஒரு தீர்வை முன்வைக்க தெரியாத ஒரு அரசாங்கம் தான் இன்று இந்த நாட்டில் இருக்கின்றது அதையும் தாண்டி சில விட பார்க்கலாம் இன்று அமெரிக்கா வெரி நாற்பத்தி நாலு வீதம் எங்களுடைய இந்த நாட்டில் இருந்து அமெரிக்கா கேட்டுமதி செய்யும் பொருட்களுக்கு வரி வரி அறுவடை செய்ய போறார்கள் இதை பற்றி பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற விவகாரம் தொடர்பான குழுவிலே எதிர்கட்சியில் இருக்கிற நாங்கள் அவை தலைவரிடம் முன்வைத்திருந்தோம் இப்படி ஒரு திட்டம் ட்ரம்ப் ஆட்சியின் கீழே இது நடப்போ நடக்கப் போகின்றது ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக இது தொடர்பாக நாங்கள் பாராளுமன்றத்தில் ஒரு குழு ஒன்றை நியமிக்க வேண்டும் இந்த பாராளுமன்றத்தை நியமிக்கிற குழு நடக்குதோ நடக்கல்லையோ எங்களால் செய்யக்கூடிய முயற்சிகளை நாங்கள் எடுக்க வேண்டும் அமெரிக்காவுடன் நாங்கள் பேச வேண்டும் எங்களுடைய இந்த நாட்டிலே இந்த நாற்பத்தி நாலு வீதம் வரியை அதிகரித்தால் ஆட தொழிற்சாலையிலே உற்பத்தி செய்கிற பொருட்கள் அனைத்தும் பாதிக்கப்படும் இதை நாங்கள் சொல்லியிருந்தோம் அந்த நேரத்திலே சொன்னார்கள் ஏதோ ட்ரம்ப்புக்கும் நாங்கள் ட்ரம்ப்பை நாங்கள் கட்டுப்படுத்துவோம் இல்லாடி ட்ரம்ப்பை நாங்கள் கட்டுப்படுத்துவோம் என்ற வகையான ஒரு மனவிலே இருந்தார்கள் இன்று அது நடந்த பிறகு நாங்கள் சொன்ன அந்த ஆலோசனை ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக ஜனாதிபதி இன்றைக்கு நடைமுறைப்படுத்த முடிச்சிருக்கிறேன் நாட்டிலே கடன் மறுசீலமைப்பு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலே இருந்து நாங்கள் மீண்டும் எங்களுடைய கடனை நாங்கள் செலுத்த வேண்டிய காலம் வந்துவிடும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வந்தால் நாட்டுக்குள்ளே இதுவரைக்கும் ஒரு பாரிய முதலீடாக இருக்கட்டும் ஒரு சிறிய முதலீடாக இருக்கட்டும் எந்த ஒரு நிதி அது கேடும் அந்நிய செலவாணி வரக்கூடிய வகையான எந்த ஒரு முதலீடும் இந்த நாட்டுக்குள்ளே இன்னும் வரவில்லை அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வந்தால் நாடு மீண்டும் பங்களோத்திலேயே அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது ஆனால் அதை பற்றி இவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை அவர்களுக்கு தேவை தாங்கள் ஒரு தங்க அவங்களுடைய கட்சியினுடைய கட்டமைப்பை வளர்க்கறது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கம் வடமாகாணத்திலிருந்து எங்களுடைய மக்கள் தெரிவு செய்து அனுப்பிய பாராளுமன்ற உறுப்பினருடைய நிலையை பாராளுமன்றத்தை பார்த்தால் பரிதாபமாக இருக்கின்றது அவருடைய நிலைமை பார்த்தால் பரிதாபமாக இருக்கின்றது என்றால் பேசுவதற்கே சந்தர்ப்பம் வழங்குகிறார்கள் இல்லை என்னுடைய மட்டக்களவை மாவட்டத்தை சேர்ந்த சக பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட வடமாகாணத்தை சேர்ந்த என்பிபியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலே இருக்கும் இருநூத்தி இருபத்தி ஐந்து பேர்லே இருநூத்தி இருபத்தி அஞ்சு இருநூத்தி இருபத்தி நாலு இந்த வரிசையிலே இருக்கிறார்கள் பாராளுமன்றத்தை செயல்பட்டவருடைய என்றால் பேசுறதுக்கு கூட நேரம் ஒதுக்கிறார்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை பார்த்து சொல்றார்கள் இந்த விடயத்தை உங்களால் முன்வைக்க முடியுமா என்றால் ஏன்னப்பா நீங்க செய்யறாத கேட்டால் கேட்டால் பதவி இல்லாம போகும் பயம் பாராளுமன்ற ஆசனமே இல்லாமல் போய்விடும் சரி நாட்டிலே இருக்கும் தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பற்றி தான் உங்களால் பேச முடியாவிட்டாலும் கூட இந்த பொருளாதாரத்தை கட்டியிருப்பிற விடயங்களை பற்றியாவது நீங்கள் பேசலாம் ஒரு அமைச்சர் இருக்கிறார் மூக்கால தான் காய்ப்பார் நன்று காய்ப்பார் இந்த நேரம் அவ்வளோ தான் நடக்கும் இந்த நன்று காய்ச்சிட்டு இருப்பார் அவர் கதைக்கிறது மட்டும்தான் இந்த வட கடந்த ஆறு மாதங்களாக நடந்திருக்கு மட்டக்கிழப்புக்கும் வந்த அண்மையிலே வந்து தேர்தல் சட்டங்களை மீறி மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் சில மீனவ சங்கங்களை அழைத்து அவங்களுடைய வேட்பாளரை அழைத்து ஒரு கூட்டம் நடத்த பார்த்தார் உடனே அடிச்சனை எலெக்ஷன் கமிஷனுக்கு பத்து நிமிஷத்தில் அங்கே போனார்கள் ஆலயத்தை அறக்கிவிட்டாங்க இங்கேயும் பார்த்து செய்யுங்க ஏனென்றால் அவர்களால் இந்த வடமாகாணத்திலே கூட நாட்டிலே பொருளாதாரத்தை என்று பேசினாலும் கூட அதோடு சேர்த்து இந்த வடக்கு மாகாணத்திலே இருக்கிறவங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்றதுக்கு பேசுவதற்கு முடியாத நிலையில் இருக்கிறார்கள் வரவு செலவு திட்டத்திலே ஐந்து பில்லியன் ரூபாய் அபிவிருத்தி கொண்டு ஒதுக்கப்பட்டது என்று பெருசாக பேசிக் கொண்டிருந்தார்கள் இந்த நாட்டிலே கடந்த எட்டு வருடங்களுடைய வரவு செலவு திட்டத்திலே இருக்கிற செலவழித்த வீதங்களை எடுத்து பார்த்தால் முதலீடு திட்டம் அதாவது எக்ஸ்பெண்டிச்சர் என்ன சொல்ற மூலதன மூலதன செலவு இந்த மூலதன செலவுகளுக்காக ஒதுக்கப்படுற நிதி பொதுவாக ஐம்பத்தைந்து வீதத்தை தாண்டி அந்த செலவழிக்கப்பட்டது இல்லை அது வலமை வரவு செலவு திட்டத்திலே பத்து பில்லியன் ரூபா நாங்கள் மூலதன செலவு கண்டு ஒதுக்குனால் கடந்த எட்டு வருடங்களில் வரலாறு எடுத்து பார்த்தால் ஐம்பத்தைந்து வீதத்தை தாண்டி போவாரு அதிலே அன்னையிலே மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு கிழக்கு மகா நாலுநர் வந்த பொழுது சொன்னார் நாட்டிலே வீதி அபிவிருத்திக்கு மொத்தமாக பதினோரு பில்லியன் தான் ஒதுக்கியிருக்கிறார்கள் மொத்த நாட்டிலே அது கொழும்பு கம்பஹா ஹம்பாங் எல்லாம் சேர்த்து இதில் ஐம்பத்தைந்து வீதம் தான் மேலே நடக்கப் போகுது ஏன்னா அதான் பழமையாக நடக்கிறது இந்த அரசாங்கம் அதுக்கு மாறாக செய்ய முடியாது என்ன விரைவு செலவு திட்டத்திலே ஒதுக்குற அனைத்து விடயங்களுக்கும் நிதி இல்லை இல்லாத நிதி தான் ஒதுக்குறார்கள் அப்படி பார்த்தால் கூட அந்த ஐந்து மில்லியன் ரூபா நிதியை இருபத்தஞ்சு மாவட்டங்களுக்கு பிரித்தார் இருபத்தைந்து மாவட்டங்களுக்கு பிரித்தால் எங்களுடைய மாவட்டங்களுக்கு அன்னளவாக இருநூறு மில்லியன் முந்நூறு மில்லியன் நானூறு மில்லியனை தாண்டி நிதி வராது ஆனால் வடமாகாணத்துடைய மக்களுடைய வாழ்க்கையை சிறந்த நிலையை கொண்டு வருவதாக இருந்தால் பாரிய முதலீடுகள் இந்த மாவட்டத்துக்குள்ளே எங்களுடைய துறைமுகங்கள் இயங்க வேண்டும் விமான நிலையங்கள் இயங்க வேண்டும் பலாலு விமான நிலையம் இருக்கின்றது இன்று இரண்டு நகரங்கள் இருந்து மட்டும்தான் விமானங்கள் வரக்கூடியதாக இருக்கின்றது இண்டிகோ ஏர்லைன்ஸ் ஊடாக இரண்டு நகரங்கள் திருச்சியும் சென்னை ஆனால் இந்த விமான நிலையத்தை விஸ்தரித்தால் இன்னும் அதிக அளவான நிதியை கொடுக்கினால் இன்னும் அதிகமான நாடு நாடுகளில் இருந்து இந்தியாவில் இருக்கிற நகரங்களில் இருந்து விமானங்கள் வரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கலாம் ஆனால் அதை செய்வதற்கு ஏன் இந்த அரசாங்கம் தங்களுடைய வரவு செலவு திட்டத்திலே நிதியுதுக்கில்லை இதை நீங்கள் கேட்க வேண்டும் எங்களுடைய மன்னாரில் இருந்து தலைமன்னார் இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் போகும் அந்த துறைமுகத்துக்கு அந்த ஜெட்டி இல்லாடி அந்த துறைமுகம் வந்து அந்த நிப்பாற்ற அந்த இடம் அது கட்டுறதுக்கு காசு இல்லை என்று தான் கடந்த அரசாங்கம் சொன்னது அதனால தான் அந்த சர்வை ஆரம்பிக்கு அதுக்கு எஸ்டிமேட் எடுத்து வைத்திருந்தார்கள் பாரத பிரதமர் நாட்டுக்கு வார இந்த அரசாங்கம் வடமாகாணத்துடைய மக்களை பற்றி உண்மையிலே கரசன உள்ள அரசாங்கமாக இருந்தால் ஒரு முன்மொழிவை தயார்படுத்தி பாரத பிரதமருடன் கொடுக்கலாம் வடக்கு மாகாணத்துடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கு பலாலி விமான நிலையத்தை தரம் நிதி தாரங்கள் என்று சொன்னால் நான் அறிந்த வகையில் நிச்சயமாக நிதி கிடைக்கும் என்னுடைய கிழக்கு மாகாணத்திலே உங்களுக்கு என்னான வடமாகாணத்துக்கு என்னான சொல்லியிருக்கு அஞ்சு பில்லியன் இதுக்கு ஒரு பில்லியன் இதுக்கு வேறு இதோ வரலையோ சொல்லி இருக்கு எங்களுக்கு ஒன்றுமே இல்லை தேவையில்லை என்றால் எப்படியும் வரப்போற காசில் இது வரப்போற காசில் ஆனால் திருவண்ணு துறைமுகத்தை கட்டியெழுப்போம் ஒரு இயற்கை துறைமுகம் இதை மக்களுடைய வாழ்க்கையை கூட்டலாம் என்ற சிந்தனை அரசாங்கத்துக்கு இல்லை இந்த அரசாங்கம் இனவாதமான ஒரு அரசாங்கம் தான் மஹிந்த ராஜபக்ச கோட்டாபிய ராஜபக்சாவது சொன்னார்கள் நாங்கள் சிங்கள ஜனாதிபதிகள் சிங்கள மக்களுடைய ஜனாதிபதி சிங்கள மக்களுடைய அரசாங்கம் இது சிங்கள மக்களுக்கு தான் நாங்கள் எல்லாம் செய்வோம் சொன்னார்கள் இவர்கள் அதாவது சொல்ல மாட்டார்கள் ஆனால் நடக்கிற முழுதும் அப்படித்தான் நடக்கும் செய்கிற எல்லா வேலை திட்டங்களும் இருக்கின்றது ஆனால் துரதிருஷ்டவசமாக எங்களுடைய மக்கள் தெரிவு செய்து எனப்பட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதை தட்டி கேட்க முடியாத சூழலில் இருக்கிறார்கள் பொருளாதாரத்தை பற்றியும் கதை கேலாது சரி எங்களுடைய வடக்கு தமிழ் மக்களுடைய நிரந்தரமான பிரச்சனையா இருக்கும் எங்களுடைய நிரந்தரமான அரசியல் தீர்வு இல்லாத பொறுப்பு கூறு விடயத்தை ஏதாவது பேசலாம் என்று பார்த்தால் அதை பற்றியும் ஒன்றும் பேச முடியாது அரசியல் கைதிகளை ஒரு குறிப்பிட்ட தினங்களுக்குள்ளே விடுதலை செய்வோம் என்று அரசாங்கம் சொன்னது இன்று நாட்டினுடைய நீதி அமைச்சர் கேட்கிறார் அரசியல் கைதி என்ற யாரு அப்படி அரசியல் கைதி என்ற அந்த பெயரிலே ஒருவரும் இல்லை என்று நாட்டினுடைய நீதி அமைச்சர் சொல்றார் அவரை தனிப்பட்ட நேற்று முன்னது யார் வந்திருந்தார் வந்திருந்தது ஒரு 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 கருத்துல சொல்லி போயிருக்கிறார் ஆனால் நேரடியாக கண்ட பொழுது அவர் சொன்னார் அரசியல் கைதிகளுடைய விடுதலை நாங்கள் ஒன்றும் செய்யிறார் நாங்கள் எந்த ஒரு அழுத்தமும் சட்டமா அதிபருக்கு கொடுக்க முடியாது நான் சொன்ன அழுத்தம் கொடுக்குறேன் சொன்னால் புலியான விஷயங்களை நீங்கள் அழுத்தம் கொடுக்க கூடாது அதாவது ஜட்ஜை மாற்று இவரை மாற்று அவரை மாத்து இந்த வழக்கு அப்படி செய்யக்கூடாது ஆனால் நீண்டகாலமாக சிறையிலே இருக்கும் அரசியல் கைது விடுதலை விஷயம் தொடர்பாக நீங்கள் அரசனை செலுத்த வேணும் நீங்கள் தலையிட வேணும் அதுக்கு எந்த பதிலும் இல்லை காணாமாக்கப்பட்டோருக்கு நீதி வேணும் என்று நாங்கள் சொன்னோம் அதுக்கு விஜித் ஹேரத் எங்களுடைய வெளிவார அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார் கடந்த அரசாங்கம் அதாவது பாதிக்கப்பட்ட சமூகம் நிராகரித்து அந்த பொறிமுறையை பற்றி மீண்டும் ஜெனிவாக சென்று சொல்லி வந்திருக்கிறார் பாதிக்கப்பட்ட சமூகத்தினுடைய பிரதிநிதிகள் நாங்கள் பாதிக்கப்பட்ட சமூகம் காணாமாக்கப்பட்டவருடைய சங்கம் நிராகரித்திருக்கிறார்கள் ஒரு நீதித்துறையோட ஒரு நீதி நீதிமன்றத்தோட சம்பந்தப்படாத சர்வதேச தலையீடு இல்லாத ஒரு பொறிமுறையை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று மக்கள் சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் தேர்தல் காலத்தை வேறொன்றை சொல்லிவிட்டு இன்று அவர்களும் கடந்த அரசாங்கங்கள் சொன்ன அதையுடைய சொல்லி குற்றவாளிகளை இராணுவத்தினரை பாதுகா குற்றம் செய்த இராணுவத்தினரை பாதுகாக்கிறதுக்கு அவர்களும் முயற்சியில் ஈடுபடுறார்கள் மானசப தேர்தல் நடத்துறது படி நான் இப்ப சொன்னேன் அமைச்சர் சொல்லிக்கா சில நடக்கும் நடக்காதுன்னு அப்போ எங்களுடைய அதிகார பயிர் விடயங்களே கைகளே இருக்கிற விஷயத்தை கூட இந்த அரசாங்கம் தரப்போவதில்லை இறுதியாக எங்களுடைய அரசியல் தீர்வு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வுக்கு ஒரு புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குறது விட பேச்சுவார்த்தையே இல்லை ஏனென்றால் ஜனாதிபதிக்கு பயன் புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வர வேண்டியதாக வந்தால் நிறைவேற்ற அதிகார முறையை ஒழிக்க வேண்டும் வரும் நிறைவேற்ற அதிகார முறையை ஒழிக்க வேண்டிய வந்தால் தனக்காப்புள்ளும் என்றதுக்கு அவருக்கு பயன் எல்லாம் சுயநிலை தமிழ் மக்களை ஏமாத்தி தமிழ் மக்களுடைய வாக்கை எடுத்து இன்று தமிழ் மக்களை நடு தெருவுலே அளவுக்கு இந்த அரசாங்கத்துடைய செயல்பாடு இருக்கின்றது சிலர் சொல்லலாம் பரவாயில்லை நாங்கள் திசை காட்டிக்குத்தான் நாங்கள் இருந்து பார்ப்போம் என்பிபிக்கு கொடுத்து பார்ப்போம் கொடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பார்த்து இருக்க வேண்டியது தான் கொடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பார்த்து இருக்க வேண்டியது தான் அதை விட ஒன்றும் நடக்காது அந்த வகையிலே இந்த உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தல் இந்த வடமாகாணத்தில் இருக்கும் மக்கள் வடக்கு கிழக்கில் இருக்கும் தமிழ் மக்கள் தமிழ் பேசும் மக்கள் அரசாங்கத்துக்கு ஒரு சரியான ஒரு பதிலடியை கொடுக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் இழந்தோம் என்று சொன்னால் சொல்லுவார்கள் நாட்டிலே தமிழ் மக்கள் இருக்கும் ஒரே ஒரு பிரச்சனை இந்த ராஜா உப்பு மட்டும்தான் ராஜா உப்பு ராஜால ராஜ உப்பு ராஜ உப்பு மட்டும்தான் பிரச்சனை ராஜ உப்பு போல ஏதாவது ரெண்டு விஷயங்களை செய்தால் எங்களுடைய தமிழ் மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்கள் என்றதை நாங்களே உறுதி செய்த வகையான ஒரு விஷயமாக போய் முடியும் அந்த வகையிலே அன்பான எங்களுடைய இந்த வந்திருக்கும் வேட்பாளர் அனைவரும் இந்த அடுத்த இருக்கும் மே மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கும் இந்த குறிப்பிட்ட தினங்களுக்குள்ளே முடிந்த வரைக்கும் எங்களுடைய வீடுகளுக்கு நீங்கள் ஏறி இறங்குங்கள் இந்த தேர்தலை நீங்க போய் சொல்லுங்கள் இது வந்து அண்ணன் தம்பி என்று பார்த்து வாக்களிக்கிற தேர்தல் இல்ல இது என்னுடன் கூட நின்று போட்டு வாக்களிக்கிற தேர்தல் அல்ல இல்லையேண்டா சின்ன வயசை நாங்கள் கிள்ளி பிடிச்சி விளையாடுனாங்க சொல்லி வாக்களிக்கிற தேர்தல் அல்ல இது எங்களுடைய அரசாங்கத்துக்கு தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசிகளை என்னன்றதை என்றதை சொல்ற ஒரு தேர்தலாகவே தான் நான் இந்த தேர்தலை பார்க்கிறேன் அந்த வகையிலே உங்களால் முடிந்த வரைக்கும் அடுத்த ஒரு சில தினங்களுக்குள்ளே அடுத்த மாதத்துக்குள்ளே நீங்கள் உழைக்க வேண்டும் உங்களுடைய உழைப்பின் ஊடாகத்தான் எங்களுடைய நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு அதே போல எங்களுடைய எத்தனையோ உயிர்களை நாங்கள் தியாகம் செய்த நாங்கள் இந்த தியாகங்கள் அனைத்தும் வீணாக செய்த தியாகங்கள் இல்லை என்றதை சொல்றதுக்கான திகதி இந்த மே மாதம் ஆறாம் தேதி அந்த வகையிலே முடிந்த வரைக்கும் முளைத்து இலங்கை தமிழரசு கட்சி இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கும் பதினேழு சபையிலே ஆட்சி அமைக்கக்கூடிய வகையாக செயல்படுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்